நண்பர்களே, நம்ம இப்போ இந்த பதிவில் பார்த்தீங்க அப்படின்னா பஜாஜ் நிறுவனம் வந்து Discontinue பண்ண போகிற ஒரு சூப்பரான பைக்கை பற்றி தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். Bajaj வியை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா வி அப்படின்னு ஏன் பேர் வச்சாங்க அப்படின்னா விக்ராந்த் அப்படின்னு குறிக்கிறதுக்காக தான் வி அப்படின்னு பேர் வச்சாங்க. அது என்ன விக்ராந்த் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது வந்து ஒரு போர்க்கப்பல். இந்தியாவில் வந்து விமானம் தாங்கிய போர்க்கப்பல் இது. இந்த போர்க்கப்பல் பார்த்தீங்கன்னா இரண்டாம் உலக போரில் வந்து பயன்படுத்தின ஒரு போர்க்கப்பல். இந்த போர்க்கப்பல் வந்து 1957 வந்து பிரிட்டிஷ் கிட்ட இருந்து இந்தியா வந்து வாங்கினாங்க. அதன் பிறகு அதில் வந்து வேலைகள்லாம் பண்ணி இந்தியாவில் வந்து இந்த போர்க்கப்பலை வந்து பயன்படுத்தினாங்க. இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் இடையே 1971 வந்து போர் நடந்தப்ப பார்த்தீங்கன்னா இந்த போர்க்கப்பலை வந்து பயன்படுத்தியிருக்காங்க. இந்த ரொம்ப வருஷங்களான காரணத்தினால பார்த்தீங்க அப்படின்னா இந்த போர்க்கப்பலை வந்து கைவிட்டாங்க. இந்த போர்க்கப்பலில் இருக்கக்கூடிய உலோகங்களை வச்சு தான் வந்து Bajaj V பைக்கை வந்து உருவாக்குனதா பஜாஜ் நிறுவனம் பார்த்தீங்க அப்படின்னா சொன்னாங்க. நிறையவே வந்து விளம்பரப்படுத்துனாங்க. பெரிய அளவில் விற்பனை ஆகும் அப்படின்னு பஜாஜ் நிறுவனம் வந்து எதிர்பார்த்தாங்க. அதே மாதிரி வந்து தினந்தோறும் நார்மலாக வந்து கம்ப்யூட்டர் யூஸ் பண்ணுறவங்களுக்கு இந்த பைக்கை கம்பேர் பண்ணி பார்க்கும்போது கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டான ஒரு கம்ப்யூட்டர் பைக் அப்படின்னே வந்து சொல்லலாம். V12, V15 அப்படின்னு ரெண்டு பைக்கையும் லான்ச் பண்ணாங்க. அதாவது 120 சிசிலையும் 150 சிசிலையும் வந்து லான்ச் பண்ணாங்க. அதன் பிறகு வந்து கடந்த வருடம் பார்த்தீங்கன்னா V12 பைக்கை வந்து Discontinue பண்ணிட்டாங்க. V15 bike மட்டும்தான் தொடர்ந்து வந்து விற்பனையில் இருந்துச்சு. இந்த பைக்கில் வந்து 149.5 cc single cylinder engine, 11.8 brake horse பவரை ப்ரொடியூஸ் பண்ணும், 13 நியூட்டன் மீட்டர் டார்க்கை வந்து ப்ரொடியூஸ் பண்ணும். ஸோ ஒரு 150 சிசி ரகத்தில் வந்து டிஃப்ரெண்ட்டாக இருக்கக்கூடிய ஒரு கம்ப்யூட்டர் பைக்காக இந்த பைக் இருந்துச்சு. இருந்தாலும் வந்து விற்பனை அப்படின்னு பார்க்கும்போது கண்டிப்பாக எதிர்பார்த்த அளவுக்கு வந்து இந்த பைக் வந்து விற்பனை ஆகலை. நிறையா சேஞ்சஸ் வந்து பஜாஜ் வந்து கொடுத்து பார்த்தாங்க. ஆனால் எதுவுமே வந்து பலன் கொடுக்கவே இல்லை. இப்போ வந்து ஏப்ரல் 1, 2019க்கு பிறகு வந்து இந்த பைக்கில் ஏபிஎஸ் வந்து கட்டாயமாக வந்து கொண்டு வந்துடணும். ஏற்கனவே பார்த்தீங்கன்னா இந்த பைக் வந்து விற்பனை ஆகலை. இதில் ஏபிஎஸ்ஸை கொண்டு வந்தாங்க அப்படின்னா விலையும் கொஞ்சம் அதிகமாகும். அப்படி இருக்கும் பட்சத்தில் வந்து கண்டிப்பாக இன்னும் விற்பனை ஆகாது அப்படிங்கிற ஒரு நோக்கத்துக்காக இந்த பைக் வந்து மார்ச் இறுதியில் வந்து பஜாஜ் நிறுவனம் வந்து Discontinue பண்ண போறாங்க அப்படின்னு வந்து செய்தி வெளிவந்திருக்கு. தினந்தோறும் பயன்படுத்துவதற்கு வந்து சூப்பரான ஒரு பைக்காக இருந்த போதிலும் விக்ராந்த் அப்படிங்கிற ஒரு நேமை வச்சு அதிக அளவில் விற்பனை ஆகும் அப்படின்னு பஜாஜ் எதிர்பார்த்த போதிலும் கூட இந்த பைக் வந்து விற்பனை ஆகாத காரணத்தினால இது வந்து Discontinue வந்து பண்ண போறாங்க. ஸோ பைக் நல்லா இருந்தும் வெற்றி அடையாத ஒரு பைக்குகளில் வந்து இந்த பைக்கும் ஒன்று அப்படின்னே வந்து சொல்லலாம். இந்த வீடியோ பற்றின உங்களது எண்ணங்களை கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி.